வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
இந்தியாவுடைய தேசிய மொழி எதுன்னு கேட்டா நம்மளாம் என்ன சொல்லுவோம்? இன்னைக்கும் வந்து இந்தியாவுக்குன்னு தனியான தேசிய மொழி இல்ல அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. இல்லைன்னா உடனே ஹிந்தி தான்ப்பா இந்தியாவோட தேசிய மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்திய பார்லிமெண்ட் வந்து கூடுதாங்க. அந்த நாடாளுமன்றத்துல இந்தியாவுடைய தேசிய மொழி ஹிந்தி அப்படின்னு அறிவிக்கிறதுக்காக வந்து எல்லாரும் மும்முரமா இருக்காங்க. அப்ப பிரதமரா இருந்த நேரு இருக்கார்ல, அப்ப பார்லிமெண்ட்ல அறிவிக்க போறாரு, ஆஹ் இந்தியாவோட தேசிய மொழி வந்து இந்தியா தான் இருக்கணும் அப்படின்னு அறிவிக்க போறாரு. அப்ப வந்து எல்லாருமே ஒரு சலசலப்பு. ஏன்னா அன்னைக்கு tamil தான் ரொம்பவே பழமையான மொழி, சிறந்த மொழி, எல்லாராலையும் பேசப்படக்கூடிய மொழி. ஆனா அந்த தமிழை பத்தி பேசுறதுக்கு அங்க அறிஞர் அண்ணா இல்ல. என்ன செய்வாங்க எல்லாரும்? ஐயோ அறிஞர் அண்ணா வர இல்ல, ஒருவேளை அறிவிச்சாங்கன்னா இது ஒரு சட்டமா ஆயிருமே அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு மனுஷன் எந்திரிச்சு மிஸ்டர் நேரு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. யாருப்பா அப்படின்னு எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. அது யாருன்னா காயிதே மில்லத் அப்படிங்கிற ஒரு தலைவர் தான். அவர் எந்திரிச்சு இந்தியாவுடைய தேசிய விலங்கு எது அப்படின்னு கேட்டோம்னா எல்லாரும் என்னப்பா புலிதான்ப்பா இந்தியாவுடைய தேசிய விலங்கு அப்படின்னு கேட்கிறோம். சரி, இந்தியாவுடைய தேசிய பறவை என்ன அப்படின்னு கேட்டா மயில் தான்பா அப்படி பறவை. ஆனா இந்தியாவிலேயே அதிகமா வாழக்கூடிய பறவை காகம் தான். இந்தியாவிலேயே அதிகமான திரியக்கூடிய விலங்கு நாய் தான். ஏன் அதை நம்மளால தேசிய விலங்காவோ தேசிய பறவையாவோ ஏத்துக்க முடியல அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் அதிகமா இருக்கு, ஆனா அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை கிடையாது. ஆனா புலிக்கும் மயிலுக்கும் ஒரு தனித்தன்மைன்னு ஒண்ணு இருக்குது. இதனாலதான் அதெல்லாம் தேசிய விலங்கும் தேசிய பறவையும் வச்சிருக்கோம். இதுதாங்க உண்மை. இதே மாதிரி ஹிந்தி இந்தியால எல்லா இடத்துலயும் பேசப்படுது அப்படிங்கிறதுக்காக ஹிந்தியை வந்து தாய்மொழியா அறிவிக்கவே முடியாது, இந்தியாவுடைய தேசிய மொழியை அறிவிக்கவே முடியாது. tamil தான் அதுக்கு சிறந்த மொழி, tamil தான் எல்லாத்துக்கும் தனித்துவமான மொழி. அப்படி அறிவிக்கதா இருந்தா இந்தியாவுடைய தேசிய மொழியா தமிழா மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற வாதம் அப்பவே தொடங்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வரை அந்த வாதம் வாதம் வந்து தொடங்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரை நம் நாட்டுக்கு இந்தியாவின் தேசிய லாங்குவேஜ் ஹிந்தி அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.